இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
விஜயலட்சுமியின் குடும்பத்தினர் தாயகம் புறப்பட்டனர். தலைநகர் ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் ஏற்பட்ட நில அமிழ்வு சம்பவத்தில் காணாமல் போன இந்திய பிரஜையான விஜயலட்சுமியை தேடி மீட்கும் நடவடிக்கை நிறுத்தப்பட்டதை தொடர்ந்து அவரின் குடும்பத்தினர் நேற்றிரவு தாயகம் புறப்பட்டனர். பாதிக்கப்பட்டவரின் கணவரும் மகனும் கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையம் வழியாக நேற்றிரவு தாயகம் புறப்பட்டதாக டாங்வாங்கி மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி ஜுலிஸ்மி எஃபெண்டி சுலைமான் கூறினார். விஜயலட்சுமி புதையுண்ட இடத்தில் அவரின் குடும்ப உறுப்பினர்கள் இறுதி சடங்குகளை மேற்கொண்டனர். அவர்களுடன் விஜயலட்சுமியின் சகோதரியும் இருந்தார். இதற்கிடையில் விஜயலட்சுமியின் குடும்பத்தாருக்கு நஷ்ட ஈடு வழங்கும் விவகாரம் அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என பிரதமர் துறையின் கூட்டரசு பிரதேச அமைச்சர் ஜலிஹா முஸ்தபா கூறினார். இன ஏற்றத்தாழ்வு களையப்பட வேண்டும், துணை அமைச்சர் சரஸ்வதி அறிவுறுத்தல். நம் நாடு தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும் என்றால், பலமிக்க நாடாக உருவாக வேண்டும் என்றால் இனங்களுக்கு இடையிலான ஏற்றத்தாழ்வு கண்டிப்பாக களையப்பட வேண்டும் என தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி அறிவுறுத்தினார். மலேசியா விடுதலை பெற்றதில் பல இன மக்கள் ஒருங்கிணைந்து பெரிய பங்காற்றியுள்ளனர். பல்வேறு இன மக்களின் ஒற்றுமை மற்றும் ஒருமித்த செயல்பாடுகள் மலேசிய உருவாக்கத்திற்கும் மேம்பாட்டிற்கும் துணையாக இருந்து வந்துள்ளது. இது தொடர வேண்டும் என்றால் சமூகங்களுக்கு இடையிலான ஏற்றத்தாழ்வு களையப்பட வேண்டும். அதை முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் மடானி ஒற்றுமை அரசாங்கம் பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. மலேசியாவின் பல்வேறு இன மக்களின் ஒற்றுமை மற்றும் இணக்கத்தை காக்கவும், சிரமங்களை பார்வையிடவும், தீர்வுகளை ஆராயவும் பாகுபாடு இல்லாத இன ஏற்றத்தாழ்வு மாநாடு கோலாலம்பூரில் நேற்று சிறப்பாக நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு மாநாட்டை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்த போது செனட்டர் சரஸ்வதி மேற்கண்டவாறு கூறினார். இவ்வாண்டு பனிரெண்டாவது முறையாக நடத்தப்பட்ட இந்த மாநாட்டின் முக்கியத்துவம் அனைத்து மக்களுக்கும் சம வாய்ப்புகளை கொடுத்து ஒற்றுமையை வலுப்படுத்தவும் நாட்டின் பல்வேறு சவால்களை எதிர்கொள்ளவும் பரிந்துரைகளை வழங்கும் என அவர் கூறினார். பேரா மாநில அளவில் சுதந்திர கொண்டாட்டம், சுல்தான் சிறப்பு வருகை. ஈப்போ மாநகரில் பேரா மாநில அளவில் நடத்தப்பட்ட அறுபத்தி ஏழாவது சுதந்திர தின கொண்டாட்டத்திற்கு சுல்தான் நஸ்ரீன் முயிசுடின் ஷா, ராஜ பெர்மைசூரி துவான்கு ஜரா சலீம் ஆகியோர் சிறப்பு வருகை புரிந்தனர். சுல்தான் தம்பதியரை மாநில மந்திரி புசார் டத்தோ ஸ்ரீ சரானி முகமது, மாநில அரசின் செயலாளர் டத்தோ அஹ்மத் சுவாய்டி அப்துல் ரஹீம் ஆகியோர் வரவேற்றனர்.
சுல்தானின் வருகையை தொடர்ந்து இராணுவ அதிகாரிகள் மரியாதை அணிவகுப்பு நடத்தப்பட்டது. அதோடு அரசு துறைகள், பள்ளி, உயர்கல்விக்கூடம் ஆகியவற்றை சேர்ந்த அதிகாரிகள், மாணவர்களின் படைப்புகளும் இதில் இடம்பெற்றன. இக்கொண்டாட்டத்தில் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தேசிய முன்னணிக்கு ஐபிஎஃப் தொடர்ந்து வலுவான ஆதரவை வழங்கும். கடந்த முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் தேசிய முன்னணிக்கு ஆதரவு வழங்கி வரும் ஐபிஎஃப் கட்சி தொடர்ந்து வலுவான ஆதரவை வழங்கும் என்று அதன் பேரா மாநில தலைவர் வி மாணிக்கம் உறுதி அளித்தார். கடந்த பொதுத் தேர்தலில் தேசிய முன்னணி பல தொகுதிகளை இழந்தது. அடுத்த பொதுத் தேர்தலில் அதிகமான தொகுதிகளை மீட்டெடுக்க ஐபிஎஃப் தொடர்ந்து ஆதரவை வழங்கும். அதன் அடிப்படையில் பேரா மாநிலத்தில் உள்ள பத்தொன்பது ஐபிஎஃப் தொகுதிகளில் அதன் தலைவர்கள் மக்களுக்கு தொடர்ந்து சேவையாற்ற பணிக்கப்பட்டுள்ளனர். செம்மோர் தமன் கிளேபாங் ஜெயாவில் உள்ள சமூக மண்டபத்தில் நடைபெற்ற தம்பூன் ஐபிஎஃப் கட்சியின் குடும்ப தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாணிக்கம் இவ்வாறு கூறினார். இங்கு இந்த குடும்ப தின நிகழ்வில் மாணவர்களுக்கு வர்ணம் தீட்டுதல், உரியடி, பூக்கட்டும் ஆகிய போட்டிகள் நடத்தப்பட்டது.
வெற்றிக்காக ஐபிஎஃப் கட்சி முழு மூச்சியாக இறங்கி கடுமையாக வீடு வீடாக சென்று நம்ம சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். இந்த வெற்றிக்கு பாடுபடும் கஷ்டப்படுற குடும்பத்துக்கு ஐபிஎஃப் மூலியமாக நல்ல சேவைகளையும் வழங்கி அவர்களுக்கு தேவைப்பட்ட உதவிகளை நாங்கள் செய்வோம் என்று இந்த வேளையில் நான் உங்களிடம் வாக்குறுதி விடுகின்றேன். அதுபோல் பல நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்கின்ற அனைத்து தொகுதி தலைவர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். முடியாதவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், ஓட் வித்தியாசத்தை ஓட்டை போய் சேர்க்க வேண்டும் என்று தேசிய வரக்கூடிய தேர்தலிலே தேசிய முன்னணி வெற்றிக்கு அவர்கள் முழு மூச்சாக இருப்பார்கள் என்று நான் பேராமாநில தலைவர் என்ற முறையிலே அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு தொகுதி தலைவரும் நம் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் செயல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல் இந்திய சமுதாயம் நம் தமிழ் பள்ளியை காக்க வேண்டும், நம் இந்திய சமுதாயம் நம்ம கலை கலாச்சாரத்தை காக்க வேண்டும் என்று ஐபிஎஃப் கட்சியின் கோரிக்கை. அதே போல் இந்திய சமுதாயத்தின் தமிழ் பள்ளிகள் மாணவர்கள் குறைந்து வருகின்ற இந்த வேளையிலே அனைத்து நம் இந்திய சமுதாயம் அனைவரும் இந்த தமிழ் பள்ளிக்கு நம் மாணவர்களை அனுப்ப வேண்டும். தமிழ் பள்ளிகள் வளர வேண்டும், இந்த சமுதாயம் வளர வேண்டும், இந்த மாதிரி கலை கலாச்சாரம் வளர வேண்டும் என்ற கோரிக்கையிலே பல நிகழ்வுகளை நாம் ஏற்பாடு செய்ய செய்ய இருக்கின்றோம்.
வீடுகளை உடைத்து திருடும் கெங் பாலா பிடிபட்டது. ஜொஹூரில் வீடுகளை உடைத்து திருடும் கெங் பாலா கும்பலைச் சேர்ந்த இரு பெண்கள் உட்பட பதினொன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாநில போலீஸ் தலைவர் எம் குமார் தெரிவித்தார். குலாய், பொந்தியன் மூவார் உள்ளிட்ட மாவட்டங்களில் கடந்த ஆறு மாதங்கள் இக்கும்பல் கைவரிசையை காட்டியுள்ளது. இக்கும்பலிடம் இருந்து தொன்னூற்று ஐந்தாயிரம் ரிங்கேட் பெறுமானமுள்ள கருவிகள், கை கடிகாரங்கள், விலை உயர்ந்த பைகள் உள்ளிட்ட பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.
இக்கும்பலை கைது செய்ததன் மூலம் வீடுகள் உடைத்து திருடிய முப்பத்தி ஒன்று குற்றச்சம்பவங்களுக்கு தீர்வு கிடைத்துள்ளது. கைது செய்யப்பட்ட அனைவரும் மேல் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் குமார் கூறினார். போதைப்பொருள் விநியோகம், தாயும் மகளும் கைது. ஜொஹூரில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரிங்கேட் பெருமானமுள்ள போதைப்பொருள் விநியோக நடவடிக்கையில் ஈடுபட்ட தாய் மகள் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்தி ஒன்பது முதல் அறுபத்தி ஒன்பது வயதுடைய அவர்கள் அனைவரும் அதிகாலை ஒரு மணி அளவில் கைது செய்யப்பட்டதாக ஜொகூர் பாரு ஸ்லாத்தான் மாவட்ட போலீஸ் தலைவர் ஏசிபி ரவுப் ஸ்லாமாட் தெரிவித்தார். தமன் பிளாங்கி அடுக்குமாடியில் உள்ள ஒரு வீட்டில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஐந்து கிராம் போதைப் பொருட்களுடன் முப்பத்தி மூன்று சுண்ணாம்பு தோட்டாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. சம்பந்தப்பட்ட கும்பல் அவ்வீட்டில் போதைப் பொருட்களை வைத்து விநியோகம் செய்து வந்துள்ளன. மேல் விசாரணைக்காக அக்கும்பல் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் ரவுப் சலாமாட் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.